வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அயோத்தி ராமர் கோவில் கொஞ்ச நாள்ல திறக்க இருக்கிறது. இந்த கோவிலை பற்றி பேசணும் அப்படின்னா பாபர் மசூதி இடிப்புல இருந்தே பேசப்பட வேண்டிய பல வரலாற்று நிகழ்வுகள்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஆனால் தற்பொழுது இந்த கோவில் திறப்பை ஒட்டி பல அரசியல் கருத்துக்கள், முரணான கருத்துக்கள்லாம் வந்துட்டே இருக்கு. சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த கோவில் கட்டுவதற்குள்ளாகவே சில கலவரங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாக ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அரசியல் நோக்கர்களுடைய கருத்தா இருக்கு. அந்த கருத்தை உறுதி செய்கிறதோ அப்படின்ற மாதிரியே தான் நேற்றைக்கான ஒரு செய்தி. என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நவம்பர் மாசம் ஆஹ் யோகி ஆதித்யநாத் அவருடைய அந்த அரசுக்கு எதிராக இரண்டு இமெயில் போது, அந்த மெயில் ஐடியில அந்த மெயில் பாத்தீங்கன்னா, அயோத்தியில கோவில் கட்டியிருக்கீங்க, அந்த கோவிலை பாம்பு வச்சு நாங்க பிளாஸ்ட் பண்ணுவோம், பிறகு யோகி ஆதித்யநாத்தினுடைய உயிருக்கும் ஆபத்து அப்படின்ற மாதிரியான ஒரு மெயில் போகுது. இந்த மெயிலை அனுப்புனது பாத்தீங்கன்னா அடிப்படையில அந்த மெயிலுடைய நேம் டேக்ல பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர்களுடைய இரண்டு பேருடைய நேம் தான் இருந்தது முதல் கட்ட தரவுபடி. ஆனால் விசாரித்த பிறகுதான் தெரிகிறது அவங்க இஸ்லாமியர்கள் இல்ல, ஒரு இந்துக்கள். ஓம் ஓம் பிரகாஷ் மிஸ்ரான்ற ஒரு நபரும் தாரா சிங் அப்படின்றவரும் இந்த மெயில் அனுப்புறதா தகவல் வருது. அப்போ இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது கலவரத்தை தூண்டுவதற்கான செய வேலைகளை அங்க இருக்கிறவங்க ஈடுபடுறாங்களா அப்படின்றத கேள்வி.
தொடர்ந்து கோட்சே அவர்கள் தேசப்பிதா மகாத்மா காந்தியை படுகொலை செய்ததிலிருந்து இந்த பிரச்சனை என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க ராமர் கோயில் விவகாரத்தை மட்டும் இதோடு ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அன்றைக்கு வந்து மிகப்பெரிய வன்முறைகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, நான் சிறுபான்மையினர் என்று கூட அதை அடக்கி விடுவதற்கு தயாராக இல்லை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் கோட்சே தன்னுடைய கரங்களில் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி இருந்தார் என்பதுதான் அன்றைக்கு சொல்லப்பட்ட செய்தி. கோட்சே எந்த சித்தாந்தத்தை தாங்கி வந்தவர், அவருடைய சித்தாந்தம் எத்தகையது என்பதையெல்லாம் நெடுங்காலமாக தோலுரித்து காட்டி வருகிற பணியை செய்து வந்திருக்கிறோம். ஆனா இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொள்ள வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது என்று பார்க்கிற பொழுது, படுகொலை செய்தவன் ஒரு இஸ்லாமியன், நிச்சயமாக உண்மை அம்பலப்பட்டு போகும் என்று அவர்களுக்கு தெரியும். சதித்திட்டத்தை தீட்டியவர்கள் அந்த தொலைநோக்கு சிந்தனை இல்லாமலா செய்திருப்பார்கள்? நிச்சயமாக அவர்களுக்கு அந்த தொலைநோக்கு சிந்தனை இருந்திருக்கும். ஆனால் அந்த கண்டறிகிற காலம் இருக்கிறது இல்ல, அது ஒரே நாள்ல கண்டறிஞ்சிட முடியாது. இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டவரை குறைந்தபட்சம் ஒரு மூன்று மாத காலம் அப்போது இருந்த தொழில்நுட்பம், அப்போது இருந்த வசதி வாய்ப்புகள் இதையெல்லாம் வைத்து கண்டறிந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல சூழல். உடனடியாகவே நீங்கள் கண்டறிந்து விட முடிகிறது. இந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு செயலை செய்வது என்பது வன்முறைக்கு வித்திடுகிற ஒரு சதித்திட்டமாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போது எல்லா அரசியலும் அவர்களுக்கு பொய்த்து போய்விட்டது. வலதுசாரி அரசியலில் எஞ்சி இருக்கிற ஒரே ஒரு கேடயம், அதிலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்போது வாக்கு அறுவடை செய்வதற்கு அவர்களுக்கு கையில் வைத்திருக்கிற ஒரே அஸ்திரம் இப்போது இந்த ராமர் கோயில் விவகாரம் தான். ஏனென்று சொன்னால் இவர்கள் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு முன்பு பலமான அணி இல்லை எதிர்ப்பதற்கு என்று பேசி வந்தார்கள். ஆனால் அப்படி ஒரு அணி கட்டி எழுப்பப்பட்டது. இந்த அணி நிற்கவே நிற்காது என்று பேசினார்கள். அந்த அணி நின்று நிலைத்து விட்டது. ஒரு கூட்டம் கூட நடத்த முடியாது என்று சொன்னார்கள். மூன்று கூட்டங்களை கடந்து விட்டது. இவர்களால் பெயர் சூட்ட முடியாது என்று சொன்னார்கள். கூட்டணிக்கு பெயர் வைத்து விட்டார்கள். நிதிஷ்குமார் ஒப்புக்கொள்ள மாட்டார், மம்தா பானர்ஜி ஒப்புக்கொள்ள மாட்டார், அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டார் என்றெல்லாம் பேசினார்கள். எல்லோரும் வந்தார்கள், எல்லோரும் முகம் தந்தார்கள், முகவரி தந்தார்கள். இப்போது யுத்த களத்துக்கு தயாராகி விட்டார்கள். இந்த தேர்தல் என்பது எத்தகைய தேர்தலாக இருக்க போகிறது என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, எதிர்கட்சிகள் இணைந்திருக்கிற இந்தியா கூட்டணி அல்ல. பாசிசத்தோடு நிற்கக்கூடிய பாசிச ஆதரவு கரம், பாசிசத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்துக்காக இணைந்திருக்கிற அணி. இந்த ரெண்டுக்குமான யுத்த களம் தான் இந்த களம். இந்த களத்துல தேர்தல் களத்தையே இழந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எதை வைத்து நீங்கள் தேர்தல் களத்தை சந்திக்க போகிறீர்கள்? நீங்க வந்து ஒன்றுபட்ட இந்தியா என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவுக்குள் எத்தனை பிளவுபடுத்துகிற வேலையை செய்தீர்கள் என்பதை நெடுங்காலமாக இந்த ஒன்பதரை ஆண்டு காலத்தில் பார்த்திருக்கிறோம். தென்னகத்தை நம்ம விட்டுருவோம். தென்னகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகாப்தம் என்பது துடை தெரியப்பட்டு விட்டது. கர்நாடகாவுல மட்டும்தான் அவர்கள் எஞ்சி இருந்தார்கள். அங்கேயும் காங்கிரஸ் அவர்களுக்கு சாவுமணி அடித்து விட்டது. இப்போது வேறு வழியே இல்லை. இந்த பக்கத்துல தெலுங்கானாவுல வாய்ப்பு இல்லை. அங்க வந்து ஆட்சி தான் மாறி இருக்கு, காட்சி மாறல. எங்கே கே கேசிஆர் கிட்ட இருந்து பொறுப்பு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு போயிருக்கிறதே தவிர மாறாக பாரதிய ஜனதா கட்சிக்கு போகவில்லை. அதிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை என்ன புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், தென்னகம் எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் இல்லை. ஆனா மாறாக வட மாநிலங்களில் இப்போது பாரதிய ஜனதா கட்சி கரை சேர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வு. இந்த அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டு, இந்த ராமர் கோயில் திறப்பு, ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்ட பணி, இந்த அறிவிப்பை அவர்கள் வெளியிட்ட காலம் என்பது நீங்க கணக்குல கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போது ஏன் திடீரென இவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு, எதற்காக இப்படி ஒரு இமெயில் த்ரெட்டனிங் பண்ணணும்ன்ற அவசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரத் ஜோடோ யாத்திரையை மிகப்பெரிய வெற்றி யாத்திரையாக நடத்தி முடித்து விட்டார் ராகுல் காந்தி. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை சென்றார். அவர் அப்படி ஒரு நடைப்பயணத்தை மேற்கொள்ள முடியுமா என்கின்ற கேள்வி எல்லோரிடத்திலும் இருந்தது, என்னிடத்திலும் அந்த கேள்வி இருந்தது. ஆனால் அந்த பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் அவர் கொடுத்தார். அப்படித்தான் சொல்லணும். அதை காங்கிரஸ் கட்சி தொய்வடைந்திருந்தது, தேர்தல் களத்துக்கே தயாராக இல்லாத நிலையில் இருந்தது, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க முடியாத நிலையில் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உயிர் தந்த பயணமாக அந்த பயணம் அமைந்தது. காங்கிரசுக்கும் மக்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அந்த பயணம் அமைந்தது. மக்களிடத்திலே காங்கிரஸை கொண்டு போய் சேர்த்தார் ராகுல் காந்தி. நம்ம அப்படித்தான் சொல்லணும் அது.
ம்.
இப்போ பாரத் நியாயா யாத்ரான்னு ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அதிலும் எங்கிருந்து மேற்கொள்கிறார்? மணிப்பூரிலிருந்து மேற்கொள்கிறார். எதற்காக மணிப்பூரை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டும்? இதுதான் ராகுல் காந்தியினுடைய தொலைநோக்கு அரசியல், நுட்பமான அரசியல்.
ம்.
நம்ம அதுலதான் ராகுல் காந்தியை பாராட்ட வேண்டி இருக்கிறது.
ம்.
நியாய யாத்ரான்னு பேரு வச்சிருக்கிறாரு. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல நீதி கேட்டு நெடும் பயணம்னு சொல்லுவாங்க.
நீதி கேட்டு.
ஆமா, அந்த நீதி கேட்கிற பயணத்தை மணிப்பூரிலிருந்து அவர் துவங்குகிறார். மணிப்பூரிலிருந்து துவங்கி அவர் மகாராஷ்டிரத்தில் வந்து முடிக்கிறார் என்று அந்த பயண திட்டம் இருக்கிறது. ரெண்டு மாநிலத்திலையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இப்ப மணிப்பூர்ல ஒரு மிகப்பெரிய கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம்? இந்தியா ஒரு வல்லரசு நாடுகளுக்கு இணையான நாடுன்னு சொல்றோம்.
ம். ம்.
பாஜகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க? மோடியை பார்த்து உலக தலைவர்கள் அஞ்சுகிறார்கள்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம சொல்லல, அவர்களே சொல்றாங்க.
ம்.
உலக தலைவர்களே அஞ்சுகிற ஒரு மிகப்பெரிய தலைவராக தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிற மோடி தன்னுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய மாநிலம் சார் மணிப்பூர்.
ம்.
அந்த மாநிலத்தில் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆயுத கிடங்குகள் கலவரக்காரர்களால் சூறையாடப்படுகிறது. காவல் நிலையம் சூறையாடப்படுகிறது.
ம்.
வழிபாட்டு தலங்கள் சூறையாடப்படுகிறது. தடுத்து நிறுத்த முடிந்ததா மோடியால்? நிறுத்தவே முடியவில்லை. முடிந்திருக்கும், ஆனால் அவர் வேடிக்கை பார்த்தார். இது ஒரு மிகப்பெரிய தோல்வி, அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
ம்.
அதை மோடி இப்போது சந்தித்திருக்கிறார். எனவே இத்தகைய முகத்தை தோலுரிப்பதற்கு மணிப்பூரிலிருந்து ராகுல் காந்தி துவங்கி இருக்கிறார். அதை எங்க கொண்டு வந்து முடிக்கிறாரு? மகாராஷ்டிராவில் கொண்டு வந்து முடிக்கிறார். ஏன் மராட்டியத்தில் கொண்டு வந்து அதை முடிக்க வேண்டும்? அங்கதான் ரொம்ப முக்கியமான செய்தி இருக்கு. நீதி கேட்டு பயணம்னு சொல்லியிருக்கிறார்ல, அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியரை மணிப்பூர்ல சொல்லிட்டாரு.
ம்.
இப்ப அடுத்த கட்டமா இவர்கள் கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அமைக்கிறார். சிவசேனா சார் வெற்றி பெற்றது. தாக்கரே தான் அங்கு முதலமைச்சராக இருப்பதற்கு எல்லா தகுதி படைத்தவர். மக்கள் தாக்கரேக்கு தான் வாக்களிச்சாங்க, அவருடைய கட்சிக்கு தான் வாக்களிச்சாங்க. ஏக்நாத் ஷிண்டேவுக்கு வாக்களிக்கல. ஏக்நாத் ஷிண்டே முகத்தை காட்டி தேர்தலை சந்திக்கவில்லை.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே முகத்தை காட்டி மக்களிடத்திலே வாக்கு பெறவில்லை. ஆனால் கொள்ளைப்புற வழியாக ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் போன்றவர்களை எல்லாம் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் இன்றைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிற அந்த துறை இருக்கிறது அல்லவா, அந்த துறையை பயன்படுத்தி கொண்டு ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்கின்ற பெயரால் இவர்கள் ஊழலுக்கு துணை போகிற வகையில் இவர்களை எல்லாம் கொள்ளைப்புற வழியாக விலைக்கு வாங்கி ஒரு ஆட்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
நீதி கேட்டு பயணத்துல முதல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர், அடுத்து இவர்கள் எப்படி கொள்ளைப்புற வழியாக ஆட்சியை நடத்துகிறார்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில கட்சிகளை எப்படி துண்டாடுகிறார்கள், இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை எப்படி செய்கிறார்கள்ங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட ஒரு பயணத்தை வகுத்துட்டாரு.
ம். ம். ம்.
இந்த பயணம் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கு பயனளிக்க போகுது. இப்ப இதை எப்படி எதிர்கொள்வது?
ம்.
இதை எதிர்கொள்வதற்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, ஒரு கோடு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு கழிச்சா இந்த கோடு சின்ன கோடாயிரும். இப்ப இந்த செய்தியை பேசு பொருளாக்க வேண்டும்.
ஓ.
ராமர் கோயில் திறப்பை சர்ச்சையாக்க வேண்டும். ராமர் கோயிலை திறப்பது அவர்கள் நோக்கம் அல்ல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுலதான் ராமர் கோயிலை திறக்க வேண்டும் என்பது அவர்கள் ராமர் கோயிலை திறக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல, ராமர் கோயிலை காட்டி வாக்கு அறுவடை செய்ய வேண்டும் என்பதுதான் நோக்கம்.
ஓ, திறப் திறப்பது அவங்களோட நோக்கம் இல்ல.
நான் தான் சொல்லிட்டேனே, எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு ராமர் கோயில் விவகாரம் மட்டும்தான். எல்லாவற்றிலும் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. இன்னொன்னு சார், இவங்க நினைச்சு செஞ்ச விஷயம் வந்து கேரளாவின் காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலையை இவர்களுக்கு வட மாநிலத்தில் தரும்னு நினைச்சாங்க. ஆனா வட மாநிலத்தில் அது ஒரு பின்னடைவை தந்துருச்சு. என்ன சொன்னாங்க, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி மூலமாக காஷ்மீர் வந்து அந்நியப்பட்டு நிற்கிறது, இந்தியாவுக்கும் காஷ்மீருக்கும் தொடர்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது என்று அவர்கள் அந்த பிரச்சனையை கையில் எடுத்தார்கள். கடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியில இதை பேசக்கூடாதுன்னு தான் கலைஞர் கடிவாளம் போட்டார். இதை சொல்லக்கூடாது, இதை நீங்கள் வந்து எந்த கட்டத்திலும் கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொண்டு வந்ததே அதற்காகத்தான் கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த முறை அவர்களுக்கு கடிவாளம் போடுவதற்கு தலைவர்கள் இல்லை. காரணம், மிருகபலத்தோடு இருக்கிறார்கள். யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இல்லை. அதனால் அவர்கள் வந்து தரிகட்டு போய் எந்த நிலைக்கும் அவர்கள் செல்ல முடியும் என்கின்ற அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இப்படி செய்தார்கள். ஆனால் வட மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இதன் இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மாநிலத்தை எல்லா வகையிலும் நசுக்க முடியும் என்று சொன்னால் பழங்குடிகளை இன்றைக்கு எந்த அளவுக்கு நசுக்குகிறார்கள் என்பதை நாகாலாந்திலிருந்து மணிப்பூர் வரை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. பழங்குடிகளினுடைய வாக்கு வங்கி என்பது வட மாநிலத்துல குறைந்த வாக்கு வங்கி எல்லாம் கிடையாது. பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு சதவீத வாக்கு வங்கிகள் பழங்குடிகளுக்கு உண்டு. அதுல இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, மலை பிரதேசங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி இருக்குல்ல, வாக்குகள் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம், தொகுதிகளினுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய கோட்டை என்று சொல்லப்படுகிற இடத்திலேயே இப்போது ஓட்டை விழுந்து விட்டது. எனவே இவர்கள் வந்து இப்போது ஜீவாதார குரலாக அவர்களுக்கு இருக்கிறது, ஜீவாதார சுருதியாக இப்போது அவர்களுக்கு இருக்கிறது ராமர் கோயில் விவகாரம் தான். ராமர் கோயிலை திறந்தாலும் இது பூமராங் ஆகாதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு இப்ப அவங்களுக்கு? ஏனென்று சொன்னா, இப்ப ராமர் கோயில் விவகார காஷ்மீர் விவகாரத்துல ஒரு பின்னடைவை சந்தித்து விட்டார்கள்ங்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்கிறோம். அது மிகப்பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜா அவங்களுக்கு கொடுக்கல, வாக்கு அறுவடை தருவதற்கான ஆதார சுருதியாக அது இல்லை. இப்ப ராமர் கோயில் விவகாரம்
இல்ல, இதை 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 எப்படி அடி சொல்றீங்க நீங்க? அது வந்து அவங்களுக்கு வாக்கு வங்கியா மாறாது, அவங்களுக்கு ஒரு பின்னடைவா மாறும்ன்றது.
எந்த இடத்திலையும் மோடி அதை பெருமையாக பேச முடியவில்லையே. எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அமைச்சர்கள் போய் பேசுகிற இடத்தில் நாங்க காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து விட்டோம், காஷ்மீரை இந்தியாவோடு ஒருங்கிணைத்து விட்டோம், காஷ்மீருக்கு யாரு வேண்டுமானாலும் போகலாம், யாரு வேண்டுமானாலும் வரலாம்னு கடந்த காலங்கள்ல பேசினாங்கல்ல, யாரு வேண்டுமானாலும் சொத்து வாங்கலாம்னு பேசினாங்கல்ல.
ம். ம்.
இப்ப பேச முடியலையே, ஏன் பேசாம இருக்கிறாங்க?
ம்.
அமைதியா இருக்கிறாங்களே ஏன்? அது உண்மையிலேயே அவர்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை தந்திருந்தா நிச்சயமாக அவர்கள் அதை ஒரு பிரபகண்டாவா பேசியிருப்பாங்கல்ல சார். ஒண்ணுமில்ல சார், ஒரு சாதாரண விஷயம்.
ம்.
நான்கு நாட்களுக்கு முன்பு திருச்சியில் வந்து பிரதமர் பேசுறார், நான் தமிழுக்குத்தான் முக்கியத்துவம் தருகிறேன் என்று சொல்கிறார்.
ம்.
இல்லாத ஒரு செய்தியை இருப்பதாக காட்டி அவர்களால் பிரச்சாரம் செய்ய முடிகிறது. ஆனால் நீங்கள் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை தானே காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என்பது.
உங்களுடைய அஜெண்டாவுல ஒண்ணு சார். ஆர் எஸ் எஸ் வகுத்து தந்த கொள்கைகளில் அது ஒன்று. அதை நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து விட்டீர்கள். செயல்பாட்டுக்கு கொண்டு வந்ததை உங்களால் புரபகண்டாவா பேச முடியலையே, உங்களால் பெருமையாக சொல்ல முடியலையே, ஏன் சொல்ல முடியல?
ம்.
அப்ப அதுல ஒரு பின்னடைவு இருக்கு என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள்.
ம்.
அந்த செய்தியை பேசினால் உங்களுக்கு கிடைக்கிற வாக்குகளும் கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். காஷ்மீர் பிரச்சனையில் பின்னடைவு என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள்.
ம்.
அதனால்தான் பேசாம இருக்கிறீங்க நீங்க. அது ஒன்றே போதாதா இவர்களுடைய பின்வாங்குகிற நடவடிக்கை என்பது எத்தகைய நடவடிக்கையாக இருக்கிறது என்பது? இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்துக்கு ஒரு நம்ம தொடர்ந்து போனா காஷ்மீர் விவகாரத்து குறித்தே பேச வேண்டிய சூழல் வந்துடும்.
ம்.
இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்துல இதே மாதிரி காஷ்மீர் விவகாரம் மாதிரி பூமராங் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறதுங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, ராகுல் காந்தி இப்போது இந்த பயணத்தை துவங்கிவிட்டால் இவர்கள் வாக்கு அறுவடை செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டிருந்த இடங்களில் கூட வாக்கு அறுவடை செய்ய முடியாமல் போகும். எனவே இப்போ ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த கலவரத்தின் மூலமாக வாக்குகளை ஒருமுகப்படுத்தணும்.
ம்.
ஏற்கனவே இந்த சனாதானம் குறித்து தமிழ்நாட்டிலிருந்து விளையாட்டு நலன் மற்றும் இளைஞர் துறை அமைச்சர் வந்து பேசினார், உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
ம்.
இந்த செய்தியை எடுத்து போய் வட மாநிலத்துல பேச வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? அதுவும் மோடி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ சனாதானத்துக்கு எதிராக பேசுகிற திமுக இந்த இந்தியா கூட்டணிக்குள் இருக்கிறது என்கின்ற ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்கினீர்கள்.
ம்.
தோற்றம் இல்லை, உண்மையான செய்தி தான்.
ம்.
ஆனா அதுல நீங்க சொல்ல உருவாக்க நினைத்த தோற்றம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்துக்களுக்கு எதிரானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள்னு நீங்க சொல்ல நினைச்சீங்க. இப்ப அதே ஒரு நடவடிக்கை தான் இந்த இஸ்லாமிய பெயரை வைத்து, இந்த இஸ்லாமிய பெயரை வைத்திருப்பவர்கள் இப்படி ஒரு அச்ச உணர்வை உருவாக்குகிறார்கள், இப்படி ஒரு மிரட்டலை முதலமைச்சருக்கே விடுக்கிறார்கள் என்று சொல்லி இப்ப யோகி ஆதித்யநாத்தை நீங்க மோடி அளவுக்கு உயர்த்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க.
ம். ம். ம்.
ஏன்னா மோடி இப்ப பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவாராங்கிற சிக்கல் ஆர் எஸ் எஸ் குள்ள நீடிக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலரே எதிர்ப்பு தெரிவிக்கிற நிலைக்கு இருக்காங்க.
ஓ. ம்.
சுப்பிரமணிய சாமியினுடைய கருத்தை நான் ரொம்ப கவனமா இதுல உள்வாங்கிக்கிறேன் உள்வாங்கிக்கிறேன்.
பாரு. ம்.
எனவே மோடிக்கு ஒரு எதிர்ப்பலை உருவாகி விட்டது. இப்ப ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸை கொண்டு வந்து நிறுத்த வேண்டியிருக்கே. இப்ப யார் அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் என்று வருகிற போது,
இல்லை. ம். இப்ப எனக்கு இந்த இடத்துல கேள்வி எழுது, ஆஹ் சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் இந்த மோடி வந்து அயோத்தி ராமர் கோயிலை திறப்பதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு ஆஹ் பதினாலு வருடம் வந்து காட்டுல இருந்து பொண்டாட்டியை காப்பாத்திட்டு வந்தவர் ராமரு, ஆனா இவர் வந்து மனைவியை வந்து அப்படியே விட்டுட்டு வந்துட்டாருன்ற அளவுக்கு ஒரு தனிப்பட்ட தாக்குதலை ஏற்படுத்துற அளவுக்கு போயிட்டாரு சுப்பிரமணிய சாமி. அப்போ கிட்டத்தட்ட இந்த ஸ்ட்ராட்டஜிய யோகி ஆதித்யநாதே இதுக்கு கிரியேட் பண்றாரா?
இல்ல, நிச்சயமாக உள்ளுக்குள் என்ன நடக்கிறது என்பதை நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. ஆனால் மோடி எதிர்ப்பு என்பது ஆர் எஸ் எஸ் கூடாரத்துக்குள் உருவாகி இருக்கு.
ம்.
அதை நம்ம மறுக்கவே முடியாது.
அது ஆர் எஸ் எஸ் கூடாரமா இல்ல வெறும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கூடாரமா?
இல்ல, இந்த ஆர் எஸ் எஸ் கூடாரத்துக்குள்ளாகவே யோகி ஆதித்யநாத்தினுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது, மோடியின் மீதான மதிப்பு குறைந்திருக்கிறது. இதை வந்து வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் சித்தாந்த கொள்கை உடையவர்கள், R S S, V H P போன்ற அமைப்பினுடைய பிரச்சாரகர்கள், இவர்கள்லாம் வெளிப்படையாக பேசுகிறார்கள்.
ம். ம்.
சுப்பிரமணிய சாமியினுடைய குரலை தனிப்பட்ட சுப்பிரமணிய சாமியினுடைய குரலாக நான் பார்க்கவில்லை, அது ஆர் எஸ் எஸ் குரலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
ஆர் எஸ் எஸ் ஹை கமாண்ட் என்ன பேசுறாங்களோ, என்ன யோசிக்கிறாங்களோ அதை டெலிவர் பண்ற இடத்துலதான் எப்போதுமே சுப்பிரமணிய சுவாமி இருந்திருக்கிறார். சுப்பிரமணிய சாமி மோடியை விட ஆர் எஸ் எஸ்ல பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான். நான் அதை வந்து வெளிப்படையாக பேசித்தான் ஆக வேண்டும். எனவே அப்ப அவர் சொல்லி இருக்கிற கருத்து இதுவே வேறு ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லி இருந்தா அவரை என்ன பண்ணிருந்திருப்பாங்க? இந்நேரம் இந்நேரம் அவருக்கு முடிவுரை எழுதப்பட்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியில. இப்பயா மோடி மோடியை குறித்து அவர் பேசுகிறார். இதற்கு முன்பு எத்தனையோ கருத்துக்களை மோடிக்கு எதிராக அவர் பேசிவிட்டார், கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக பேசிவிட்டார்.
ம்.
அப்படிங்கிற பா பார்க்கிற பொழுது இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்துல யோகி ஆதித்யநாத்தை உயர்த்த வேண்டும், மோடிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா யோகி ஆதித்யநாத்தை தாண்டி வேற எந்த முகமும் இல்லை சார். எப்பவுமே இவர்கள் துறவிகளை காட்டி ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்று முடிவுக்கு வருவார்கள். இல்லை என்று சொன்னால் இப்ப நீங்க இன்னொரு கேள்வி இதுல கேட்கலாம். இப்ப இப்ப ஏன் வந்து சுப்பிரமணிய சாமி கிட்ட திருப்பி கேட்க முடியாதா? மோடி தான் வந்து கட்டியிருக்கிற மனைவியை விரட்டி விட்டார், கல்யாணமே பண்ணாம இருக்கிறவர் எப்படி வந்து மனைவியை வந்து அழைத்து வந்தவருடைய கோயிலை போய் திறக்க முடியும்ங்கிற கேள்வியை சித்தாந்த அடிப்படையா கேட்கலாம்.
ம்.
மோடிக்காக நம்ம வக்காலத்து வாங்குவது போல ஆகிவிடும்.
ம்.
மோடியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை.
<laughs> ம்.
இந்த விஷயத்தில், அயோத்தியினுடைய விஷயத்தில் சமீபத்துல ஒரு செய்தி, அதை மட்டும் நான் குறிப்பிட வேண்டும்னு நினைக்கிறேன் இந்த நேரத்துல.
ம். ம். ம்.
சஞ்சய் ஃபைசலா மாறினார் திருவாரூர்ல, தமிழ்நாட்டுல. உங்களுக்கு நினைவு இருக்குதா?
ம். ம்.
அண்ணாமலையினுடைய பயணத்தில் அண்ணாமலையை பாராட்டி பேசுவதற்கு கூட ஒரு இஸ்லாமிய பெயர் தாங்கியைத்தான் அவரால் அழைத்து வர முடிகிறது.
ம்.
ஒரு இந்துவை பெயர் மாற்றி இஸ்லாமியராகத்தான் பேச வைக்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா வகையிலும் இஸ்லாமியர்கள் பகடைக்காயாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஏதாவது ஒரு வகையில் அந்த இஸ்லாமிய பெயரை பயன்படுத்தி வன்முறையை கட்டவிழ்த்து விட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்.
ம். ம். ம்.
எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, இப்ப வந்து இதுல வந்து ஒரு விஷயத்தை அவங்க வந்து இழந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த அம்பலப்படுத்துகிற வேலையை யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு தான் செய்திருப்பதாக நான் உணர்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த காவல்துறை தானே வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க, அந்த காவல்துறை தானே கண்டறிந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இதை கண்டறியாமல் விட்டிருந்தால் ஒருவேளை இஸ்லாமியர் மூலமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய மைலேஜை அவங்க கிரியேட் பண்ணிருக்க முடியும்.
ம்.
இப்ப இதுல ஹிடன் அஜெண்டா என்னன்றது தெரியல. இப்ப இது நடக்காமல் போயிருந்தா நம்ம உண்மைன்னு இப்ப இதுக்கு திரைமறைவில் இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு தெரியலையே.
ஓ! உண்மைன்னு சொல்
இதை விட பேராபத்தை சிந்திக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இதை விட மிகப்பெரிய நெருக்கடியை மத சிறுபான்மையினர்கள் மீது ஏற்படுத்துவதற்கு தயாராக இருப்பார்கள் என்று சொன்னால், இதை விட ஒரு மிகப்பெரிய கலவரத்தை கட்டவிழ்த்து விடுவதற்கு இதன் மூலமாக தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு தேர்தலுக்குள் கேள்விக்குறியாக போகிறதா என்கின்ற அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறதே.
புரியுது. ம். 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 ம்.
ஒரு மிகப்பெரிய கலவரத்தை பாபர் மசூதி இடிப்பு விஷயத்தில் எப்படி செய்தார்களோ அதுபோல இந்த ராமர் கோயிலை திறக்கிற விஷயத்திலும் செய்வார்கள் என்கின்ற அச்ச உணர்வு வருகிற போது உண்மையிலேயே இரவிலெல்லாம் தூக்கம் வர மறுக்கிற ஒரு நேரத்திற்கு, ஒரு காலத்திற்கு நம்மை கொண்டு வந்து இவர்கள் தள்ளி இருக்கிறார்கள் என்கின்ற அச்ச உணர்வு கப்பிக் கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
எனக்கு இல்ல சார், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது.
ம். ம்.
இவர்களுடைய திரைமறைவு அரசியல் அவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்தியாவுக்குள் ஒரு கலவர நோக்கத்தோடு ஏற்படுத்தும்.
ம். ம். இப்போ நீங்க ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. இந்த செய்தியும் கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு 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 நாட்டினுடைய பிரதமர் திறக்க போற இடத்துல இப்படியாப்பட்ட ஒரு செய்தி வந்து அது ஒரு பொய் செய்தியா மாறுது. ஒருவேளை இது ஆஹ் இந்த பொய் செய்தி என்பது பின்பாக தெரியாம இருந்திருந்தா இது ஒரு பெரிய கலவரத்துக்கு போயிருக்கும்ல. பாதுகாப்பு குறித்தான ஏற்பாடுகளை மோடி அரசாங்கம் செய்ய தவறுகிறதா இந்த திறப்பு விஷயத்துல?
இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த விஷயத்தை மட்டும் இல்ல, அவங்க இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு கூட ஒரு முறையான ஏற்பாடுகள் செய்யலைன்றதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
நீங்க கழிவறைகள் கூட பாத்தீங்கன்னா நேற்றைக்கெல்லாம் சமூக வலைதளத்துல ஒரு பதிவுகள் பார்க்க வேண்டியிருந்தது, புகைப்படங்கள் பார்க்க வேண்டியிருந்தது. கழிவறைகள் தடுப்புச் சுவர்கள் இல்லாமல் கழிவறைகளை மட்டுமே அமைத்துக் கொண்டே போகிறார்கள். அங்க ஆண் பெண் இருபாலார் வரப்போகிறாங்க. ஆண்கள் மட்டுமா வரப்போறாங்க? பெண்கள் ஏராளமானோர் பங்கேற்க போகிறாங்க. ராமர் மீது பற்று கொண்டிருக்கிற, ராமரை தெய்வமாக வணங்குகிற, தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டவர்கள், ஆன்மீகவாதிகள் எத்தனை பேர் பங்கேற்க இருக்கிறார்கள்? அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த வகையில் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்கள்? அதை குறித்து கூட நீங்கள் தயார் சிந்திப்பதற்கு தயாராக இல்லாமல் அவசர கதியில் இப்போது இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒரே ஒரு விஷயம் தான் சார், நான் சொன்னதுதான். ஆதார சுருதியாக இருப்பது இப்போது இந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். இதை வைத்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு அவங்க தயாராகிறாங்க. பாதுகாப்பு வசதிகள் மட்டுமல்ல, முறையான ஏற்பாடுகள் கூட அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லாத ஒரு நிலையில் அவசர கதியில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
இது வந்து எனக்கு என்ன ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துதுன்னா, இந்த அம்மையார் ஜெயலலிதா போய் கும்பகோணம் மகாமக குளத்துல இறங்குனாங்க, நூற்றுக்கணக்கான பேர் செத்து மிதந்தாங்க.
ம்.
அது மாதிரியான ஒரு சூழல் நடந்து விட்டால் இந்த நாட்டு மக்களினுடைய உயிரை குடிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாம் அவர்களை நோக்கி கேட்க வேண்டியிருக்கிறது.
ஆமா. ம். ம். சரிங்க சார். இப்போ இந்த சம்பவத்தை ஒட்டி இன்னொரு கேள்வி எழுப்பப்படுது. அதாவது இந்த கோயில் திறப்பு மட்டும் இல்லாமல் ஆஹ் பக்கத்துல ஆஹ் அல்லது எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரஸ் வந்து ஒரு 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 பாத யாத்திரை துவங்குறாங்க. இந்த இடத்துல இருந்து அட்டென்ஷனை மாத்துறதுக்காக பப்ளிக் அட்டென்ஷனை வந்து தங்கள் பக்கம் வர வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான போக்கு செய்யறாங்களா?
காங்கிரஸுக்கு அந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, காங்கிரஸ் பண்றதே மக்கள் அங்க போயிடக்கூடாதுன்னு பாஜக நினைக்கதான் நான் கேட்கிறேன்.
இல்ல, நிச்சயம் அதை தான் நான் துவக்கத்திலேயே சொன்னேனே. ராகுல் காந்தி அறிவித்திருக்கிற இந்த பயணம், இந்த நீதி கேட்டு நெடும்பயணமாக அவர் அறிவித்திருக்கிறாரே, அந்த பயணம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் கருதுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இப்போது அவசர கதியில் எதை சென்றால் பித்தம் தெளியும் என்கின்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டு ஒரு கலவரத்தை கட்டவிழ்த்து விடுவதா, அல்லது கலவர முகத்தை காட்டுவதற்கு தயாராவதா, அல்லது ராமர் கோயில் திறப்பு திறப்பு விழா பணிகளில் ஈடுபடுவதா என்று தெரியாமல் எல்லா பக்கத்திலும் வாள்வீசி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இது ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்துதுன்னு அதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இது காங்கிரசும் இதை தானே பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இதுக்குள்ள. ஏன்னா காங்கிரசும் இந்த தேதி அறிவிச்சது வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு பிற்பாடு துவங்க போறாங்க. அப்போ கிட்டத்தட்ட கோயில் திறப்பும் இந்த பிரச்சாரமும் ஒரே நேரத்துல தானே நடக்குது.
இல்ல இல்ல அதாவது காங்கிரஸ் அறிவிப்பு என்பது காங்கிரஸ் தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க சார். அவங்க மக்களை சந்திக்கணும்.
ம்.
காங்கிரஸ் கட்சி ஒரு வலுவ வலுவான நிலையில் இல்லாமல் வலுவிழந்த நிலையில் இருக்கிறது. இந்த ஐந்து மாநில தேர்தலில் ஒரு பின்னடைவு காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறார்.
ம்.
அதற்கு அடுத்த கட்டமாக அவர் தேர்தலுக்கு தயாராக வேண்டும். அந்த நிலையில் இப்போது அவர் அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு எல்லா பணிகளையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அந்த பணிகளுக்காக அவர் தயாராகி வருகிறார். இதை வந்து நீங்க எதிர்ப்பு அரசியல் மனநிலையோடு பார்க்க கூடாது, தேர்தலுக்கான மனநிலையோடு பார்க்க வேண்டும். அவர் தேர்தலுக்கு தயார்.
ம்.
நீங்க எப்படி தேர்தலுக்கு தயாராவதற்கு ராமர் கோயில் விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறீங்களோ, அதே போன்று ராகுல் காந்தி அவர்கள் தேர்தலுக்கு தயாராவதற்காக இந்த பயணத்தை மேற்கொள்கிறார். ஆனால் அது எதிர்ப்பு பயணமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர் தேர்தல் பணியை துவங்கிவிட்டார், தேர்தல் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்.
ம். தேர்தல் பயணம் செய்ய வேண்டிய நேரத்துல இவங்க வந்து கோயில் பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது இங்க பிரச்சனையா இருக்கு.
நிச்சயமா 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 தேர்தல் வேலையை செய்தால் இப்போது பாரதிய ஜனதா பொதுக்கூட்டம் நடத்தினாலோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சுற்றுப்பயணங்கள் அறிவித்தாலோ நாம் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
மாறாக நீங்கள் வாக்கு அறுவடை செய்வதற்கு ராமர் கோயில் விஷயத்திலே இப்பொழுது முனைப்பு காட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பதுதான் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம். ம். சரிங்க சார், நீங்க பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆர் எஸ் எஸ் குள்ளாகவே மோடி அவர்களுக்கான ஒரு எதிர்ப்பு அலை வந்து வீசுகிறது, அடுத்த தடவை வேட்பாளராக பிரதமர் வேட்பாளராகவே அவர் அறிவிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி உள்ள இருக்கு அப்படின்றீங்க. ஆனால் இவ்வளவு எதிர்ப்பையும் தாண்டி மோடி அவர்கள் இந்த கோவிலை திறப்பதற்கு பாஜகவினர் பல பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த போக்கை நம்ம எப்படி பார்க்கறது?
சார், உங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதைதான் பிரச்சனையே தவிர கொள்கையில் பிரச்சனை இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓ.
ராமர் கோயில் திறக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கை முடிவு, அவர்களுடைய நீண்ட கால் கனவு, நீண்ட நாள் லட்சியம். அதை யார் நிறைவேற்றினாலும் ஆதரிப்பார்கள். ஏன் சோனியா காந்தியே நாளை ராமர் கோயிலை திறப்பேன் என்று அறிவித்தால் சோனியா காந்தியை ஆதரிப்பதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள்.
ம்.
ராகுல் காந்தியை கொண்டாடுவதற்கு கூட தயாராக இருப்பார்கள். ஆனால் அதிகாரத்திற்கு யார் வர வேண்டும், அதிகாரத்தை யார் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதிகாரத்தை யார் கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதில் இப்போது அதிகார யுத்தம் துவங்கி இருக்கிறது.
ம்.
ஆனால் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
மோடி இல்லாமல் போனால் வேறு ஒருவர் அந்த சித்தாந்தத்தை தாங்கி வந்து அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று துடித்தால் நாம் அவரை ஆதரிக்க போகிறோமா?
ம்.
நம்ம அந்த சித்தாந்தத்தை எதிர்க்கிறோம். இப்போது இருக்கிற சித்தாந்தம், அதனாலதான் நான் சொன்னேன், இந்த தேர்தல் என்பது சித்தாந்தத்திற்கான தேர்தல். பாசிச நடவடிக்கைக்கு துணை நிற்கிற, பாசிச மனநிலை கொண்டிருக்கிற ஒரு அரசுக்கும் பாசிச மனநிலைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சிகளுக்கும் ஒன்றிணைந்திருக்கிற எதிர்கட்சிகளுக்கும் நடக்கிற தேர்தல்.
ம். ம். ம்.
அதனாலதான் சொன்னேன், அவர்களுக்குள் கொள்கை முரண்பாடுகள் இல்லை, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதில் தான் முரண்பாடு இருக்கிறது.
இல்ல, இப்போ நீங்க அது அதிகார பகிர்வுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சுப்பிரமணிய சுவாமிக்கும் இவருக்குமான பிரச்சனை. ஆனா கொள்கைன்னு பார்க்கும்போது சுப்பிரமணிய சுவாமிக்கும் மோடி அவர்களுக்கும் ஒரே ஒரு விதமான கொள்கை தானே, அவருடைய எண்ணத்தை தானே நிறைவேற்றுறாரு. அப்புறம் ஏன் சுப்பிரமணிய சுவாமி இதை எதிர்க்கிறார்? இதை வந்து நான் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, இது பிராமின் வெர்சஸ் நான் பிராமின் அப்படின்ற பாலிடிக்ஸ்குள்ள போதான்னு கேட்கிறேன்.
இல்ல, நிச்சயமாக பிராமின் வெர்சஸ் நான் பிராமின் பாலிடிக்ஸ் என்பது இன்று நேத்தல்ல, அது ஒரு நீரு பூத்த நெருப்பாகவே பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இவர்களுக்கு வேறு வழியே இல்லாத காரணத்தால் தான் நான் பிராமின் பாலிடிக்ஸை கையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ஆஹ் காங்கிரஸ் கட்சி முழுக்க முழுக்க பிராமின் அரசியலை கையில் எடுத்து தான் தோல்வியை தழுவிச்சு.
ம்.
இப்ப ராஜஸ்தான் மாநிலத்துல கமல்நாத் அல்லாமல் வேறு ஒருவர் முன்னெடுக்கப்பட்டிருந்தால் அங்க அவர்களுக்கு வந்து மத்திய பிரதேசத்துல வெற்றி வாய்ப்பு என்பது தேடி வந்திருக்கும்.
ம்.
அல்லது அவர்கள் வெற்றி பெறுவதற்கான முகத்திலாவது இருந்திருப்பார்கள். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி தானே சார் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து கொள்ளைப்புற வழியாகத்தானே ஆட்சி அமைச்சாங்க மத்திய பிரதேசத்துல.
வெற்றி பெற்றிருந்தது.
அப்ப காங்கிரஸ் இதை விட மூர்க்கமாகத்தானே தேர்தல் வெற்றியை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் வெற்றி பெறவில்லையே. அப்போ நான் பிராமின் முகத்தை காட்ட வேண்டிய கட்டாயம் இந்திய ஒன்றிய முழுமைக்கும் இருக்கிறது. எனவே அது வேறு வழி இல்லாமல் காட்டுகிறார். ஆனால் உள்ளுக்குள் அவர்களுக்கு அந்த உணர்வு எப்போதும் இருந்து கொண்டே தானே இருக்கும். அந்த பார்ப்பனிய உணர்வு என்பது பிராமணர்கள் அதிகாரத்துக்கு வர முடியவில்லையே, நாம் தானே சூத்திரதாரியாக இருக்கிறோம், ஆனால் ராஜதந்திரிகளாக இருக்கிற முடிகிறதே தவிர ராஜாக்களாக மாற முடியவில்லை என்கின்ற அந்த ஆதங்கம் குறை அவர்களுக்கு எப்போதுமே இருக்கத்தானே செய்யும்.
ம்.
அதை வெளிப்படுத்த வேண்டிய நேரத்தில் வெளிப்படுத்துகிறார்கள்.
அந்த குறையினுடைய வெளிப்பாடு தான் சுப்பிரமணியோடைய வாய்ஸ்.
நிச்சயமா, நிச்சயமா, நூறு சதவீதம்.
கட்டாயம் சார், ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை இது. ஆஹ் ஒரு கோவில் திறப்பதற்கு பின்பாக ஒரு பக்தி இருக்கணும், ஆனால் இதற்குள்ளாக பல அரசியல் இருக்கு அப்படின்றத மிக தெளிவாக எடுத்துரைத்துங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.